சிபிஎம் மாநில தலைவர் சொன்ன கருத்து தான் இங்க உள்ள அனைத்து கட்சிகளினுடைய கருத்தும் முரசொலியில நீங்க வந்து இருக்கிறதா சொல்ற கருத்து அது அவங்களுடைய அந்த இடியமின் ஸ்டைல் ஹிட்லர் ஸ்டைல இன்றைக்கு முதலமைச்சர் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதற்கு அது உதாரணமாக இருக்கு இப்ப சட்ட ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் சந்தித்திருப்பத அனைத்து எதிர்கட்சிகளும் ஜனநாயக ரீதியாக போராட்டங்களை அறிவிக்கிறாங்க நடத்துறாங்க பேரணிகளை நடத்துறாங்க ஆர்ப்பாட்டங்களை நடத்துறாங்க கன்னட பொதுக்கூட்டங்களை நடத்துவாங்க இதுதான் காலங்காலமா இருந்து வர்றது இதேதான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியில பத்து ஆண்டுகள் இருந்தப்ப அது குறிப்பா சொல்ல போனா பழனிசாமி ஆட்சியின் போது கடுமையான கொரோனா கட்டுப்பாடுகளையும் மீறி அவர் அதெல்லாம் மீறி பல்வேறு போராட்டங்களை நடத்திவிட்டு மூன்று நான்கு வருடங்களுக்குள் இப்படி எல்லாம் நடத்துவது தவறு அரசியலுக்காக செய்கிறார்கள் அந்த அண்டா யூனிவர்சிட்டியில நடந்த கொடுமைக்கு மற்ற கட்சிகள் அரசாங்கம் அதில் சரியாக செயல்படணும் காவல்துறை ஏவல் இருக்கக்கூடாது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பேரணிகள் நடத்தினா அதையெல்லாம் நாடகம் என்று சொல்வது திமுகவின் கபட நாடகமா எழுதி சினிமா துறையில மற்றும் நாடகங்கள் நடத்தி வந்தவர்கள்னால அவர்கள் மற்றவர்கள் செய்வதை நாடகம் சொல்லி இன்றைக்கு திமுக தவறான முன்னுதாரணங்களை உருவாக்கி வர்றதுனாலதான் தோழமை கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு கடந்த ஒரு வாரமாகவே அவங்க கடுமையான வார்த்தை பிரயோகங்களை செய்கிறார்கள் எமர்ஜென்சி ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில இருக்குங்கிறது தான் உண்மை இல்ல சார பத்தி எல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியல ஆனா அரசாங்கம் ஏன் இதுல ரொம்ப அச்சமடையுது ஆளுங்கட்சி இதுல ஏன் அச்சமடையுது ஏன்னா அந்த ஞானசேகரன் வந்து திமுக சேர்ந்தவர் அப்படிங்கிற கருத்து தான் எல்லார் பக்கத்திலயும் சொல்லப்படுகிறது அவங்க திமுக சேர்ந்த மாவட்ட செயலாளர் இருப்பவரும் சரி அமைச்சர்களும் அதை மறுத்தா கூட அவர் திமுக நெருங்கிய தொடர்பு உள்ளவராக அந்த கோட்டூர்புறம் பகுதியை சேர்ந்த பலர் வந்து சொல்கிறார்கள் இதுல திமுக இவ்வளவு கெடுபடியாக இந்த ஆட்சி இருப்பதற்கு காரணம் என்னவென்றே தெரியவில்லை இது வந்து ஒரு ஆட்சியின் செயல்பாட்டுக்கு நன்றது இதுதான் திராவிட இப்படி முதலமைச்சர் பூனை மாதிரி இந்த அவங்களுடைய செயல்பாடு இருக்கு காரணம் மூன்று ஆண்டுகளாக ஒரு சரியான செயல்பாடு இல்லை என்பதுதான் உண்மை சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பது கேள்விக்குறியா இருக்கு இங்க காவல்துறை ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க அதான் உண்மை இன்னும் சொல்ல போனா கூலிப்படை அதிகமாயிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவாச்சர் கூலிப்படைகள் மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறாரோ என்கிற அச்சம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மாத்திரம் தான் இன்றைக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் இந்த போதை மருந்துக்கு புழக்கத்திற்கு ஆளானவர்கள் கூலிப்படைகளாக கொலை செய்கிறது குறிப்பா இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எல்லோரையும் அச்சுறுத்துகின்ற விதமாக போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி வருகிறார்கள் அதை கடுமையாக தடுக்க வேண்டும் கடுமையான சட்டங்கள் மூலம் நடவடிக்கை மூலம் என்பதை மறந்துவிட்டு முதல்வர் வேறு திசை திருப்புகின்ற விதமாக இன்றைக்கு திமுக ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இப்படி வந்து அவங்க கூட்டணி கட்சிய அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இருக்குங்கிற அளவுக்கு பேசுகிறார்கள் நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்க நிலைமையில மகளிருக்கு விலைவாசி அதை விட ஐந்து ஆறு மடங்கு ஏறி இருக்கு இந்த ஆட்சி அறுநூறு சீட்ல எல்லாம் உறுதியாக ஜெயிக்க முடியாது இந்த ஆட்சி திரும்பி தொடராதுங்கிறத அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் சொல்றதுனால பயந்து போய் முரசில தலையங்க எழுதுறாங்க நினைக்கிறேன் திமுக பத்தி தெரியும் ஒரு பக்கம் அவங்க மேடைகள்ல பேசுவதா அடுத்த பக்கம் போய் மறைமுகமாக பின்பக்கமாக பின்புறமா போய் கதை தட்டி எங்க சமாதானம் பேசுவதோ அது திமுகவுடைய ராஜதந்திரங்கிற பேர்ல அவங்க இது மாதிரி வேலைகள் செய்வார்கள் ஆனா எனக்கு தெரிந்து அவர்களுடைய இந்த பித்தலாட்டங்கள் ஒன்றும் பழிக்க போவதில்லை தண்ணீர் அதற்கான காலம் தொடங்கிவிட்டது என்று நினைக்கிறேன் மாநில அரசு நீங்க அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பத்து வயது எட்டு வயது சிறுமிக்கு நடந்த கொடுமைக்காக உயர் நீதிமன்றமே அதுல சிபிஐ சுப்ரீம் கோட்ல போய் நாங்களே பண்றோம் மனு தாக்கல் செய்து அது சுப்ரீம் பல கண்டிஷன் போட்டிருக்காங்க அது மாதிரி நான் நல்ல காவல்துறை அதிகாரிகளை வைத்து இவர்கள் செய்வது இதை விசாரணை செய்வதில் எந்த தவறும் இல்லை ஆனா இவர்கள் விரும்புவது போல அந்த விசாரணை நடக்க கூடாது ஏன்னா இன்னைக்கு மாநில அரசாங்கம் அச்சப்படுவதை சிபிஐ என்கொயரி நடந்தால்தான் மாநில அரசின் தலையீடு இல்லாமல் இருக்கும் காவல்துறை மீது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா இடத்துலயும் இருக்கு எல்லோருக்கும் இருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த சகோதரிக்கு நடந்தது போல இனி தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு கொடுமையான சம்பவம் நடக்கக்கூடாதுங்கிறது எல்லோருக்கும் விருப்பமும் இதுல அரசியல் எல்லாம் கிடையாது எல்லாரும் வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க எல்லாருக்கும் அக்கா தங்கச்சி இருக்காங்க பெண்கள் இருக்கு குழந்தைகள் இருக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அண்ணா இப்படி ஒரு இதனால அரசாங்கம் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு சரியான திசையில செயல்படுவதை விட்டுவிட்டு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கிற எதிர்கட்சிகளின் போராட்டங்களை நசுக்க முற்படுவது இந்த அரசாங்கத்தின் ஏழாமைய காட்டுகிறது அதனால சிபிஐ என்கொயரி இதில் அறிவிக்கப்பட்டு நடந்தால்தான் தான் இது நேர்மையாக இருக்க முடியும் என்று எல்லோருடைய எதிர்பார்ப்பா இந்த கூட்டம் எங்க கட்சியுடைய செயல்பாடுகள் வளர்ச்சிக்கு வளர்ச்சிப் பணிகள் குறித்த கூட்டம் ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் கேட்கிறப்ப நான் சொல்கின்ற கருத்து தான் ஒரு நாளைக்காக சொல்ற கருத்து இல்ல எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்தை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் திரண்டு அதுக்காக ஒரே கட்சியா இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது திரண்டு இன்றைய சூழ்நிலையில பணப்படம் மிக்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக என்கிற தீய சக்தியை வெல்லணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதற்கு சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும் திமுகவை தொடர்ந்து ஆட்சியில் விடக்கூடாது என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே நான் இந்த ஒவ்வொரு எந்த கட்சியுமே குறிப்பிட்டு சொல்லவில்லை அனைத்து கட்சிகளுமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து அதைதான் நான் சொல்றேனே தவிர எந்த கட்சியோடையும் நான் தொடர்பு கொள்ளவில்லை உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின்

மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள் அந்த தேர்தலின் பொழுது திமுக சொன்ன வாக்குறுதிகள் முக்கியமான வாக்குறுதிகள் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொழிலாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் வியாபாரத்தில் உள்ளவர்கள் நெசவாளர்கள் தொழில் செய்பவர்கள் என அனைத்து மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்புக்குமே அவர்கள் சொன்னதை செய்யவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கின்ற அந்த திமுக தோற்க போகிறது உறுதியாகி விட்டதுனாலதான் உண்டாயிருக்கு இந்த தேர்தல உறுதியாக திமுக என்னதான் பாராளுமன்ற தேர்தல் அப்ப பலநாயகத்து மூலம் அதை மக்களை ஏமாற்றினார்களோ ஏழை எளிய மக்களை போல ஏமாற்ற முடியாது அதை தாண்டிய வெறுப்புணர்வு அவர்கள் மேல் வளர்ந்து வருகிறது அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதன் மூலம் திமுக தீய சக்தியை இருபத்தி ஆறு தேர்தலிலே வீழ்த்துவதற்கு அதுதான் சரியான வழி அதற்கு அனைத்து இயக்கங்களும் யோசிக்க வேண்டும் கொள்கை என்ற பெயரிலே தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளாமல் திமுகவை தேர்தலில் வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கு உண்மையான விடியல் வருவதற்கு இங்கு நல்லது ஒரு மக்கள் ஆட்சி வர வேண்டும் என்றால் அதற்கு சரியான தீர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை அனைத்து கட்சிகளும் ஆதரிக்க வேண்டும் என்பது உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள் தேர்தல்கள் ஒரு விஷயம் நடக்கலங்கிறதுக்காக இந்த தேர்தலில் முடியாது சொல்ல முடியாது காங்கிரஸ் கட்சி எவ்வளவு பலமா ஆட்சியில் இருந்துச்சு தமிழ்நாட்டில் அதை திமுக படிப்படியா வந்து விழுத்தலையா வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆட்சி எத்தனை ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேல தொடர்ந்து இருந்த ஆட்சி இன்றைக்கு எங்க போனதுன்னு தெரியல அதனால நீங்க வந்து சாதாரணமாக தேசிய கட்சியை பாரதிய ஜனதாவை எடை போட்டு விடாதீர்கள் தமிழ்நாட்டில் அவர்கள் சிறுபான்மைக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் இருந்தது அது மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் அதனாலதான் மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி முறைப்புக்கு வர முடிஞ்சிருக்கு இது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்ல இன்னைக்கு மகாராஷ்டிராவில் எவ்வளவு விமர்சனங்கள்லாம் வைத்தார்கள் இவர்கள் கட்சியை உடைச்சாங்க அவர்கள் பார்லிமெண்ட்ல பெருசாக வெற்றி பெற முடியலன்னு இன்றைக்கு அங்க ஒரு எல்லாரும் அவர்களை விமர்சித்தவர்கள்லாம் ஆச்சரியப்படுகின்ற ஆச்சரியப்படுகின்றவர்களுக்கு அங்க ஆட்சி நடக்குது பல மாநிலங்களில் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி கூட்டணியின் ஆட்சி நடைபெறுகிறது அதுபோல இருபத்தி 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 ஆறு தேர்தல் ஒன்னுக்கும் அவங்க அவங்க வாங்கிய வாங்கிய வாக்குகளையும் வாக்கு நீங்களே ஒப்பிட்டு பாருங்கள் அந்த வாக்குட்சி வளர்கிறது எங்கள் கூட்டணி பலமாக கொண்டிருக்கிறது உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் பிறகு அவர் என்ன மனப்பான்மை இல்லை பழனிச்சாமி திருந்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லவே இல்லை அதனால தான் நான் சொல்கிறேன் பழனிச்சாமி இன்றைக்கு ரெட்டையிலையே கையகப்படுத்தி வச்சிருக்காரு அம்மாவுடைய கட்சியை அவர்களை கபலீகிடம் செய்து வைத்திருக்கிறார் அவர் கிட்ட ரெட்டையில இருக்கிற காரணத்தினால் நீங்கள் ஏமாந்துகிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கு காவடி தூக்குனீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அவர் அம்மாவுடைய கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார்னு சொல்றேன் ஏன்னா அவர் சுயநலத்துல தான் அவர் அந்த கட்சியை பயன்படுத்துகிறார் வணிக ரீதியாக பயன்படுத்துகிறார் அது வியாபார நோக்கத்தோட பயன்படுத்துகிறாரு ஏன்னா நாலு வருஷம் அவர் ஆட்சியில் இருந்தப்ப செய்த முறைகேடுகள் ஊழல்கள்லாம் இன்னைக்கு பல மந்திரிகள் மேல்தான் வழக்காம இருக்கிறதே தவிர பள்ளிச்சாவி இன்றைய வரை தப்பித்து வருவதற்கு காரணமே திமுகவுட ஒரு கள்ள கூட்டணி வைத்துக்கொண்டு திமுக தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக தனியாக போட்டியிட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தோட அவர் செயல்படுறாரு இருபத்தி ஆறு வரை அதை செய்து குடுக்கணும் பாக்குறாரு அதுக்கப்புறம் இருந்தா என்ன அழிஞ்சா என்ன அப்படிங்கிற எண்ணத்துல அவர் இருக்காருங்கறது எல்லாம் உண்மை இல்ல அதை பற்றி கூட்டணி சில முக்கியமான கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருக்கோம் வாய்ப்பு இருக்கு வீட்டில பணத்தை வச்சு எடுத்ததே பாரதிய ஜனதா போராட்டம் நாங்க வந்து எங்களுடைய எதிர்ப்ப அந்த கொடுமையான நடந்த பதிவு செய்துதான் மற்ற கட்சிகளுக்கு தெரிவித்து சொல்றோம் தேவையான நேரத்தில் அதற்கான என்ன பார்த்துட்டு தேவையான முன்னேற்ற கழகம் உறுதியாக போராட்டங்களோ ஆர்ப்பாட்டமோ எதையும் தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுக்கும் ஆர்வ ஆமா

Okay, <laughs> so <laughs>